Om Sairam. என் செல்லமே, உனக்கு நல்ல நேரம் பிறந்துவிட்டது. இதை முழுமையாக கேள். எதிரிகளே இல்லாத வாழ்க்கை என்பது அத்தனை எளிதல்ல. ஆனால் எதிரிகளே இல்லாத வாழ்க்கை அத்தனை சுவாரஸ்யமும் இல்லைதானே? நாம் சரியான வாழ்க்கை முறையில் இருக்கிறோம், அதன்படி நடக்கிறோம் என்றால் எதிரிகள் நிச்சயம் தாராளமாக உருவெடுப்பார்கள். இதுதான் உலக நியதி. உன் கருத்து சரியானதாக இருந்தால்தான் எதிர்கருத்து ஆழமாக பதிவு செய்வார்கள். அனைவரும் சரியே, அனைத்தும் சரியே என்று சிலர் தலையாட்டி செல்வார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு எதிரிகள் பெரும்பாலும் இருக்க மாட்டார்கள் தான். ஆனால் அவ்வாழ்க்கையில் என்ன அர்த்தம் இருந்துவிடப் போகிறது என்று நினைக்கிறாய்? நான் இதுதான், இதுவே என் கருத்து, இது தவறு, இது சரி என்று தைரியமாக எதிர்த்து பிரச்சனைகளோடு நிற்கும் பொழுதுதான் பல சவால்களை ஒரு மனிதன் சந்திக்க நேரிடும். இவ்வாறான சூழ்நிலைகளில் அழுது புலம்பி கோபப்பட்டு இல்லாமல் யோசித்து அமைதியான முறையில் தீர்வை தேடி வெல்வதே வாழ்க்கைக்கு அர்த்தம் சேர்க்கும். நீ செய்வது 100% சரி என்னும் பட்சத்தில் நம்மை வீணாக எதிர்ப்பவர்களையும் வெறுப்பவர்களையும் எப்படி சமாளிப்பது என்று இருக்கும் நம் பலவீனமே எதிரிகளின் பலம். அப்படி என்றால் எதிரிகளை பலவீனமாக்கினால் நம் பலம் கூடுமல்லவா? எப்படி பலவீனமாக்கலாம் என்றுதானே கேட்கிறாய்? எதை நாம் மதிக்கிறோமோ, எதை நம் மனது கொண்டாடுகிறதோ அதற்குத்தான் நம் வாழ்வில் மதிப்பும் பலமும் கூடும். உதாரணமாக, உங்கள் தாய் உங்களுக்கு பிடித்த உணவுகள் என்ன என்று தெரிந்து கொண்டு உங்களுக்கு சமைத்து கொடுத்திருந்தாலும் பல வருடங்கள் கழித்து உங்களுக்கென ஒரு வாழ்க்கை அமையும் பொழுது அந்த உன் அன்பிற்கு உரித்தான வாழ்க்கை துணை உன்னை பற்றி எதுவும் புரிந்து கொள்ளாமல் வீண் விவாதமும் சலிப்பான எண்ணத்தோடும் வாழ்க்கை நகரும் பொழுது உன்னை ஊக்குவிப்பதற்காகவும் உன் அன்பை பெறவும் உனக்காக உனக்கு பிடித்த ஒரு உணவை தெரிந்து கொண்டு அவர் கையாலேயே சமைத்து கொடுக்கும் பொழுது அந்த உணர்வை நீ எப்படி எடுத்துக்கொள்வாய்? கனவிலும் எதிர்பாராத ஒரு மாற்றம் அது. அவர் செய்த அந்த உணவில் சற்று சுவை குறைவாக இருந்தாலும் உனக்காக அவர் சமைத்து பரிமாறிய போது ஏற்படும் அந்த உணர்வுதான், அந்த அன்புதான் அந்த சுவைக்கு காரணம். அந்த நேரத்தில் உன் மனம் குதூகலமாக இருக்கும். இதே உணவைதான் உன் தாயாரும் சமைத்து கொடுத்திருப்பார். இருந்தாலும் அது உன் மனதை வெகுவாக நெகிழ்வித்து பாதித்திருக்காது. காரணம், நம் மனம் எதற்கு முக்கியத்துவம் தருகிறதோ, யாருக்கு முக்கியத்துவம் தருகிறதோ அவர்களால் தான், அவர்களால் மட்டும்தான் நம் வாழ்வில் இன்பமோ துன்பமோ ஒரு நல்ல மாற்றங்களை கொண்டு வர முடியும். எனவே நாம் எதிரிகளுக்கு முக்கியத்துவம் தந்து அவர்களின் செயல்களை நம் தலையில் ஏற்றி வருந்திக் கொண்டிருக்கும் வகையில் நம் எதிரிகள் பலம் பெறுகிறார்கள். நம் எதிரிகளை பலவீனமாக்க நாம் என்ன செய்ய வேண்டும்? எதுவும் செய்ய வேண்டாம். ஆம் என் செல்ல பிள்ளையே, அத்தனை பெரிய ஆளில்லையே நீ. நீ செய்வதற்கு எல்லாம் வருந்தவும் எதிர்வினை ஆற்றவும் எனக்கு நேரமே இல்லை எனும் உன் அலட்சிய போக்கே உன் எதிரிகளின் பலவீனம். உன் மனம் பதட்டப்படாமல் அமைதியாக இருந்தாலே உன் எதிரிகளின் சதிகளை யூகித்து சமயோஜிதமாக வெல்லும் அறிவையும் நீ பெற்றுவிடலாம். உன் வாழ்வில் இன்பத்தின் சாவியும் துன்பத்தின் சாவியும் உன் கையிலேயே உள்ளது. உங்களை நேசிப்பவர்களை நீங்களும் நேசித்து வாழ்வை ரசித்து ருசித்து வாழுங்கள். இப்படி வாழ்வது அல்லது இப்படி வாழ்வதா, அல்லது உங்களை வெறுப்பவர்களையும் உங்கள் எதிரிகளையும் நினைத்து வருந்தி வாழ்வதும் உங்கள் கைகளில் தான் இருக்கிறது. உன் சாய்பாபாவின் வழியில் வெறுப்புக்கும் எதிரிகளுக்கும் இடமே இல்லை. அனைவரையும் நேசித்து வாழ்வோம். நம் எதிரிகளுக்காக நம் வாழ்நாட்களை வீணாக்காமல் நம்மை நேசிப்பவருடன் வாழ்நாட்களை பகிர்ந்து கொள்வோம். இனி உன் வாழ்வில் உன்னோடு நான் என்றும் பயணிக்கப் போகிறேன். உன் துன்பங்கள் அனைத்திற்கும் முடிவு வந்துவிட்டது. இனி சந்தோஷமாக இரு, தைரியமாகவும் இரு. உன் சாயிருக்க பயமேன். Om Sairam.